இந்திய ராணுவத்தில் பணியாற்றிய தமிழகத்தை சேர்ந்த கிறிஸ்தவ அதிகாரி லெப்டினன்ட் சாமுவேல் கமலேசன் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் கடுமையான விமர்சனங்களுடன் அவரது பதவி நீக்கத்தை உறுதி செய்துள்ளது. இரண்டாயிரத்து பதினேழு மார்ச் மாதத்தில் ராணுவத்தில் சேர்ந்த பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள தேர்ட் காவல்ரி படைப்பிரிவில் பணியாற்றிய அவர் தனது ட்ரூப்பில் பெரும்பாலும் சீக்கிய, ஜாட், ராஜ்புத் சமூகத்தை சேர்ந்த வீரர்கள் இருந்தனர். படைப்பிரிவின் வளாகத்தில் ஒரு கோவிலும் ஒரு குருத்வாரமும் இருந்த பொழுதும் தேவாலயம் இல்லாத காரணத்தால் வாரந்தோறும் அனைவரும் ஒன்றாக அந்த கோவிலும் குருத்வாராவிலும் வழிபாட்டிற்கு செல்லும் தருணங்களில் சாமுவேல் அவற்றின் உள்ளே நுழைவதை தவிர்த்து வெளியே மட்டும் நின்று விடுவார். அவரது இந்த செயலுக்கு காரணம் கேட்டபொழுது, நான் ஒரே கடவுளை மட்டுமே வணங்கும் கிறிஸ்தவன், சிலை வழிபாடு என் மத நம்பிக்கைக்கு விரோதமானது என்று அவர் விளக்கமளித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இராணுவத்தில் ஒரு தலைவராக செயல்படும் நிலையில் மற்ற வீரர்களுக்கு முன்மாதிரியாக நீங்கள் நடக்க வேண்டும், அனைவரும் சேர்ந்து செல்லும் வழிபாட்டு இடங்களுக்கு நீங்கள் கூட வர வேண்டும் என்று மேலதிகாரிகள் பலமுறை உத்தரவிட்ட போதும் அவர் அதை மீறி உள்ளே செல்ல மறுத்துவிட்டதாக ராணுவம் தெரிவித்தது. இதனை கடுமையான ஒழுங்கீனமாக கருதிய ராணுவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அவரை பணியிலிருந்து நீக்கியது. இந்த நீக்கத்தை டெல்லி உயர்நீதிமன்றமும் சரியானதாக கருதி உறுதி செய்தது. இதற்கு எதிராக சாமுவேல் கமலேசன் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஐந்து அன்று நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் ஜோய்மால்யா பாக்சி அமர்வு அவரது மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்து கடுமையான விமர்சனங்களையும் வெளியிட்டது. இராணுவத்தில் ஒழுக்கமே முதன்மை, தனிப்பட்ட மத நம்பிக்கையை இராணுவ உத்தரவை விட மேலாக வைக்க முடியாது. பிற வீரர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் செயலாக இது விளங்குகிறது. குருத்வாரா மிக திறந்த மனதுடைய இடமாக இருப்பதையும் பொருட்படுத்தாமல் அதற்குள்ளும் நுழைய மறுப்பது மிக மோசமான ஒழுங்கீனமாகும். இப்படிப்பட்ட அதிகாரி இராணுவத்தின் பண்புக்கும் ஒழுங்குக்கும் முற்றிலும் பொருந்தாதவர் என்று நீதிமன்றம் கடுமையாக கண்டித்தது. மேலும் அவர் ஒரு அப்சல்யூட் மிஸ்ஃபிட் என குறிப்பிட்டு இராணுவத்திலிருந்து அவரை நீக்கிய தீர்ப்பை உறுதிப்படுத்தியது. சுருக்கமாக சொல்ல போனால் கோவிலும் குருத்வாராவிலும் உள்ளே நுழைய மத நம்பிக்கையை காரணமாக காட்டி மறுத்ததன் காரணமாக லெப்டினன்ட் சாமுவேல் கமலேசன் இராணுவத்திலிருந்து நிரந்தரமாக நீக்கப்பட்டார். இது உச்சநீதிமன்றத்தால் இறுதியாக உறுதி செய்யப்பட்டுள்ளது.